ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Patanjali Multani mitti soap பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். முல்தானி மெட்டி சோப்பு பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். முல்தானி மெட்டி யூஸ் பண்ணவங்களுக்கு ஃபேஸ் அது வந்து யூஸ் பண்ணுறப்ப எப்படி ஒரு ரிசல்ட் கிடைக்கும் கண்டிப்பாக தெரியும். அது யூஸ் பண்ணுறப்ப நம்ம வந்து யங்காகவே நம்மளோட ஃபேஸ் வந்து நல்லா யங்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா பிரைட்டாக நல்லா கலராக சூப்பராக இருக்குங்க. அதே போல் தான் நம்ம வந்து இந்த முல்தானி மெட்டி சோப்பு யூஸ் பண்ணுறப்பவும் சேம் அதே மாதிரி நம்ம ஃபேஸ் வந்து நல்ல பிரைட்டாக ரொம்ப கலராக ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஆயில் ஸ்கின், ட்ரை ஸ்கின் உள்ளவங்க யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஃபேஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே நல்லாவே சூப்பராக இருக்குங்க. இதோட வாசனை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக நம்ம முல்தானி மெட்டி இயல்பாக இருக்கிறப்ப என்ன ஒரு வாசனை இருக்குமோ அதே சேம் அதே வாசனையாகவே இருக்கும். இதில் வந்து கெமிக்கல் ஜாஸ்தி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இது வந்து 75 கிராம் வந்து நம்மளுக்கு 50 ருபீஸ்லேயே கிடைக்குது. இது வந்து ஆன்லைனில் அவைலபிளாகவே இருக்குதுங்க. கண்டிப்பாக எல்லோரும் யூஸ் பண்ணி பாருங்கள். இது யூஸ் பண்ணுறப்ப நம்ம ஃபேஸில் வந்து இறந்த செல்கள்லாம் போய் ஃபேஸ் நல்ல ஒரு பிரைட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.